நான் நிறைய இடங்களில் விஜயம் மேற்கொண்ட போது அங்கே வந்து அவங்க தெரிவிக்கிற குறை என்னென்னா, ரைட் இப்போ மழை பெஞ்சு நாங்களாம் இந்த இடத்துக்கு வந்திருக்கோம், பட் அடுத்து கட்டம் வந்து என்ன, நாங்கள் திரும்ப பழைய வீட்டுக்கு போகிறதா இல்லை எங்கே வேறு புதுசாக இடம் தோட்டத்தில் கொடுக்க போகிறாங்களா அப்படின்னு. எப்படி இருந்தாலும் ஒரு தோட்டத்தில் ஒரு மாற்று இடங்கிறது அவங்க தயார் பண்ணி வச்சுருக்கணும். ஒவ்வொரு தோட்டங்களையும் வந்து இந்த NBR report வந்த பிறகு தான் அவங்க அந்த வேலையை ஆரம்பிக்க போகிறாங்கன்னா கிட்டத்தட்ட 2-3 மாதங்கள் ஆகும். இவங்க எல்லாருமே ஸ்கூல்லையும் கல்ச்சரல் சென்டர்லையும் இருக்கக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுவாங்க. மாற்று இடங்களை அடையாளப்படுத்துறதுக்குள்ள வேலை திட்டத்தை ஆரம்பிச்சா ஒருவேளை இப்போ ஏற்கனவே இந்த பாதிக்கப்பட்ட இடங்கள் வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை, திரும்ப போகலான்னு சொன்னால் அதனால ஒரு நஷ்டமும் கிடையாது. ஆனால் அந்த வேலை திட்டத்தை இன்னும் சில நிறைய இடங்கள் ஆரம்பிக்காமல் இருக்கிறாங்க. அரசாங்கம் வந்து கொடுக்குற சிஸ்டம் வந்து எஸ்டேட்டுக்கு சாருமா சாராதான்னு எனக்கு சொல்ல தெரியல. வீடு உடஞ்சவங்களுக்குலாம் கூலிக்கு வீடு எடுக்கிறதுக்கு காசு கொடுக்குறாங்க, அது வரவேற்கத்தக்க விஷயம். ஆனால் எஸ்டேட்டில் வந்து கூலிக்கு வீடு எடுக்கிறது வீடு கிடையாது. இலங்கை தொழிலாளர் காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு உடனே ஒரு சொல்யூஷன் கிடைக்கணுங்கிறது தான் நம்ம வந்து யோசிச்சு சொல்கிறோம். எல்லாத்துக்கும் பிரச்சனையை தீர்க்க முடியும்னா அது கடவுளால் மாத்திரம்தான் முடியும். நம்மளாம் மனிதர்கள். மலையத்தில் வந்து பல மண் சரிவால் பாதிக்கப்பட்டு பல தோட்டங்களில் வந்து பாடசாலைகளையும் கல்ச்சரல் சென்டர்ஸ்லையும் நிறைய பேர் மலையத்தில் தோட்டத்தில் இருக்கிறவங்க வந்து தங்கி இருக்கிறாங்க. இப்போ நான் நிறைய இடங்களில் விஜயம் மேற்கொண்ட போது அங்கே வந்து அவங்க தெரிவிக்கிற குறை என்னன்னா, ரைட் இப்போ மழை பெஞ்சு நாங்களாம் இந்த இடத்துக்கு வந்திருக்கோம், பட் அடுத்து கட்டம் வந்து என்ன, நாங்கள் திரும்ப பழைய வீட்டுக்கு போகிறதா இல்லை எங்கே வேறு புதுசாக இடம் தோட்டத்தில் கொடுக்க போகிறாங்களா அப்படின்னு. அப்போ இது சம்மந்தமாக தோட்ட நிர்வாகத்தோட பல இடங்களில் கலந்துரையாடல் மேற்கொள்ளப்பட்டப்போ அவங்க என்ன சொன்னாங்கன்னா, NBROலேருந்து இன்னும் வந்து அவங்களுக்கு வந்து தகவல் வரல, இவங்களை நிரந்தரமாக அங்கேருந்து மாற்றி இன்னொரு இடம் கொடுக்கணுமான்னு. அப்படி NBROலேருந்து அப்படி ஒரு ரிப்போர்ட் வர்ற அன்னைக்கு நாங்கள் அதுக்குள்ள வேலைகளை ஆரம்பிப்போம் அப்படின்னாங்க. அப்போ நாங்கள் என்ன தெரிவிச்சிருக்கோன்னா, இன்னைக்கு நான் EFC ஓட இவர் டிஜியை பார்த்தேன், அவர் வஜ்ர் அவர்களை. அவரை சந்திச்சு நான் என்ன சொன்னேன்னா, 22 கம்பெனிகளுக்கும் தெரிவிங்க என்னன்னா, எப்படி இருந்தாலும் ஒரு தோட்டத்தில் ஒரு மாற்று இடங்கிறது அவங்க தயார் பண்ணி வச்சிருக்கணும். இப்போ அப்படி இருக்க சூழ்நிலை ஒவ்வொரு தோட்டங்களையும் வந்து இந்த NBR report வந்த பிறகு தான் அவங்க அந்த வேலையை ஆரம்பிக்க போகிறாங்கன்னா கிட்டத்தட்ட 2-3 மாதங்கள் ஆகும். இவங்க எல்லாருமே ஸ்கூல்லையும் கல்ச்சரல் சென்டர்லையும் இருக்கக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுவாங்க. அதனால உடனடியாக எல்லா தோட்டத்திலையும் வந்து மாற்று இடங்களை அடையாளப்படுத்துறதுக்குள்ள வேலை திட்டத்தை ஆரம்பிச்சா ஒருவேளை இப்போ ஏற்கனவே இந்த பாதிக்கப்பட்ட இடங்கள் வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை, திரும்ப போகலான்னு சொன்னால் அதனால ஒரு நஷ்டமும் கிடையாது. இந்த இடங்கள்ல தோட்டத்தில் அப்படியே தான் இருக்க போகுது. ஆனால் அந்த வேலை திட்டத்தை இன்னும் சில நிறைய இடங்களை ஆரம்பிக்காம இருக்கிறாங்க. அது உடனே ஆரம்பிக்க சொல்லி EFC மூலியமா இன்னைக்கு வந்து கம்பெனிகளுக்கு எழுத்து மூலியமா அறிவிக்கப்பட்டிருக்குது. அந்த இடங்கள் வந்து அவங்க அடையாளம் காணப்பட்ட சூழ்நிலையில அடுத்து இப்போ நிறைய பப்ளிக் டோனர்ஸ் வர்றாங்க. அந்த டோனர்ஸோட உதவிகளோட விரைவாக வந்து ஒரு தற்காலிக இருப்புகள் அங்கே அமைக்கப்பட்டு அவங்க உடனடியாக அந்த இடங்கள் செல்றதுக்கான வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்க முடியும்னு சொல்லி இன்னைக்கு EFCயோட கலந்துரையாடல் மேற்கொள்ளப்பட்டிருக்கு. அரசாங்கம் வந்து கொடுக்குற சிஸ்டம் வந்து எஸ்டேட்டுக்கு சாருமா சாராதான்னு எனக்கு சொல்ல தெரியல. உதாரணத்துக்கு சொல்லியிருக்காரு ஜனாதிபதி அவர்கள் சொல்லியிருக்கிறாரு, வீடு உடஞ்சவங்களுக்குலாம் கூலிக்கு வீடு எடுக்கிறதுக்கு காசு கொடுக்குறாங்க, அது வரவேற்கத்தக்க விஷயம். ஆனால் எஸ்டேட்டில் வந்து கூலிக்கு வீடு எடுக்கிறது வீடு கிடையாது. ஸோ அதனால தான் இப்போ நம்ம உடனே நம்ம இலங்கை தொழிலாளர் காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு உடனே ஒரு சொல்யூஷன் கிடைக்கணுங்கிறது தான் நம்ம வந்து யோசிச்சு சொல்கிறோம். ஸோ அந்த சொல்யூஷனுக்கான வேலை திட்டத்தை நம்ம ஆரம்பிச்சுட்டு இருக்கோம். அந்த வேலை திட்டத்தை முன்னெடுத்துட்டு இருக்கிறோம். ஏற்கனவே களுத்துறை மாவட்டத்தில் ஆரம்பித்து போயிட்டு இருக்குது, பதுளை டிஸ்ட்ரிக்டில் ஆரம்பித்து போயிட்டு இருக்கு. நாளைக்கு குருநாகலை, கண்டி, மாத்தலை 3 டிஸ்ட்ரிக்டில் நாளைக்கு ஆரம்பித்து வேலை திட்டம் போயிட்டு இருக்கோம். நாளான்னைக்கு நுவரெலியா டிஸ்ட்ரிக்ட். ஸோ இலங்கை ஃபுல்லாக வந்து நம்மளால் முடிஞ்ச அளவு எல்லாத்துக்கும் பிரச்சனையை தீர்க்க முடியும்னா அது கடவுளால் மாத்திரம்தான் முடியும். நம்மளாம் மனிதர்கள்ங்கிறப்ப மனிதர்களால் எவ்வளோ செய்ய முடியுமோ அந்த வேலை திட்டத்தை முழுமையாக நம்ம எடுத்து செய்வோம்.